மனித கனிமங்கள், பூமியின் கனிமங்கள் ஒவ்வொன்றும் தனித்த பண்புகளைக் கொண்டது. மனிதர்களும் அவ்வாறே ஒவ்வொருவரும் தனித்தனி பண்புகளைக் கொண்டவர்கள். சிலர் மென்மையாக இருப்பார்கள், வேறு சிலரோ கரடுமுரடாக இருப்பார்கள். பூமியும் அப்படித்தானே இருக்கின்றது. கரடுமுரடான பாதையில் நடக்கும்போது சிரமம் ஏற்படுகிறது. மென்மையான பாதையின் வழியாக நடக்கும்போது நடப்பதை தெரிவதில்லை. மனிதனை இறைவன் பூமியிலிருந்துதான் படைத்தான். ஆகவே இந்த பூமியின் பண்பு நலன்களை ஒவ்வொருவரிடமும் கண்டிப்பாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பூமியின் பல பாகங்களிலிருந்தும் ஒரு பிடி மண் எடுத்து இறைவன் முதல் மனிதன் ஆதம் நபி அவர்களை படைத்தான். ஆதத்தின் சந்ததிகள் சிவப்பு, வெள்ளை, கருப்பு என்று அவ்வாறுதான் தோற்றம் பெற்றனர். நல்லவர் கெட்டவர் அனைவரும் இதில் அடங்குவார். தீர்மானம் எடுப்பதிலும், தீர்ப்பு கொடுப்பதிலும், முடிவு எடுப்பதிலும், முன்னோக்கி செல்வதிலும், நீதி வழங்குவதிலும், அநீதி இழைப்பதிலும், அன்பு காட்டுவதிலும், அரவணைத்து செல்வதிலும் மக்களிடம் இருக்கும் இயல்புகளிலிருந்து இதனை நாம் தெளிவாக புரியலாம். வீட்டில் மனைவியுடன் சண்டை என்ன செய்வது என்று நண்பரிடம் ஆலோசனை கேட்டுப் பாருங்கள். ஆக இருந்தால் என்ன கூறுவார்? மனைவியை எப்போதும் கோபக்கண் கொண்டே பார்க்க வேண்டும். நீ ஆண்மகன், விட்டுக் கொடுக்காதே. அதேவேளை மென்மையான குணம் கொண்ட வேறு ஒருவரிடம் கேட்டுப் பாருங்கள். என்ன கூறுவார் நண்பா? வீட்டுக்கு வீடு வாசல் படிதான் விட்டுக்கொடு, அனுசரித்து செல்வீடு என்றால் இப்படித்தான் இருக்கும். அவள் வேறு யாரும் அல்ல, உன் வாழ்க்கை துணை. உனக்கு இருக்கும் விருப்பு வெறுப்பு போன்றுதானே அவளுக்கும் இருக்கும். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் தீர்ப்பு வழங்க வேண்டாம். ஆதாரம் அபுதாவுத், திர்மிதி.